திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi நேயர்களுக்கு அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன் எனது பணிவான வணக்கத்தினை முதற்கண் உரித்தாக்குகின்றேன். கண்காட்டும் நுதலானும் என்று தொடங்கும் பதிகத்தின் முதல் பாடலை நாம் சென்ற பதிவினில் சிந்தித்தோம். அதன் தொடர்ச்சியாக சிந்தனையை தொடர்வதற்கு இன்று இறையருள் நமக்கு கூட்டியுள்ளது. கண்காட்டும் நுதலானும் என்று தொடங்கும் இந்த திருப்பதிகம் இரண்டாம் திருமுறையில் நாற்பத்தி எட்டாவது பதிகமாக வைக்கப்பட்டுள்ளது. திருவெண்காடு தலத்தின் மீது திருஞான சம்பந்த பெருமானார் அருளிய இந்த திருப்பதிகம் ஸ்ரீகாமரம் பண்ணில் இசைத்து பாடும் வண்ணம் இயற்றப்பட்டுள்ளது. பதிகத்தின் இரண்டாவது பாடல். பேயடைய பிரிவெய்தும் பிள்ளையினோடுள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டா ஒன்றும் வேயன தோள் உம்மை பங்கன் வெண்காட்டு முக்குள நீர் தோய்வினையர் அவர் தம்மை தோயாவாம் தீவினையே. பெண்ணாகடம் என்ற நகரத்தில் வாழ்ந்து வந்த அச்சுத களப்பாளர் எனும் சைவ வேளாளருக்கும் அவரது மனைவியாருக்கும் நீண்ட காலமாக குழந்தை இல்லை என்ற குறை இருந்து வந்தது. அவர்கள் தங்கள் குருவாகிய அருள்நந்தி சிவாச்சாரியாரிடம் விண்ணப்பித்தனர். திருமுறையில் நம்பிக்கையுடைய அவர் திருமுறை ஏட்டை எடுத்து அதற்கு பூஜை செய்து அதில் கயிறு சாத்தினார். கயிறு சாத்துதல் என்றால் ஏட்டினை இணைத்துள்ள கயிற்றினை அவிழ்த்து இறைவனை நினைத்து ஏட்டின் கயிற்றை ஏதாவது ஒரு பக்கம் வரும்படி இழுப்பது. பின்னர் அப்படி இழுத்த பக்கத்தில் இருக்கும் பாடலை எடுத்து படிப்பது. எதனை வேண்டி ஏடு சாத்துகின்றோமோ அந்த வேண்டுகோளுக்கு ஊன்றுகோலாக ஏதேனும் பொருள் இருக்கும் பதிகம் அந்த பக்கத்தில் இருந்து அந்த பதிகத்தை படித்தால் வேண்டுகோள் நிறைவேறும் என்ற நம்பிக்கை பண்டைய நாளிலும் இருந்து வந்தமை இந்த நிகழ்ச்சி மூலம் நமக்கு தெரிய வருகின்றது. இப்போதும் தென் மாவட்டங்களில் ஏடு சாத்தி பார்க்கும் முறை வழக்கத்தில் உள்ளது. மேலும் திருஞான சம்பந்தர் வாழ்க்கையில் மதுரையில் அனல்வாதம் மேற்கொண்ட போது ஏடு சாத்தி பார்த்த நிகழ்ச்சியை இங்கே நினைவு கூர்வது பொருத்தமே.
மேலே கூறிய முறையில் ஏடு சாத்தி பார்த்ததில் வெண்காடு மீது சம்பந்த பெருமான் பாடிய இந்த பதிகத்தின் இரண்டாவது பாடல் வந்தது. இந்த பாடலில் பிள்ளை நினைவு இருந்தால் வரம் பெறுவர், இதில் ஐயம் ஏதும் இல்லை என்ற பொருள்படும் சொற்கள் உள்ளன. இதனை கண்ட களப்பாளர் தனக்கு பிள்ளை பேற்றினை அளிக்கும் திருக்குறிப்பினை இந்த பாடல் மூலம் பெருமான் உணர்த்தியுள்ளான் என்று பேரின்பம் கொண்டார். மிகவும் மகிழ்ச்சி அடைந்த அச்சுத களப்பாளர் தனது மனைவியுடன் திருவெண்காடு சென்றடைந்து அங்கிருந்த மூன்று குளங்களிலும் நீராடி இந்த பாடலையும் படித்து பெருமானை வழிபடுகின்றார். ஒரு மண்டலம் இவ்வாறு நோன்பு இருந்து வழிபட்ட பின்னர் ஒரு நாள் அவரது கனவில் இறைவன் தோன்றி பழவினை காரணமாக இந்த பிறவியில் மகப்பேறு அடையும் பேறு அவருக்கு இல்லை என்று கூறுகின்றார். அதனை கேட்ட காப்பாளர் தனது பழவினையை நினைத்து தன்னை தேற்றிக் கொள்கின்றார். இந்த பாடலில் பிள்ளை வரம் உண்டு என்று உறுதிப்படுத்துவதுடன் பழவினையின் தீய தன்மைகள் அணுகாது என்றும் திருஞான சம்பந்தரால் சொல்லப்பட்டுள்ளது. முக்குள நீரின் சிறப்பும் இந்த பாடலில் சொல்லப்பட்டுள்ளது. பேய் போன்ற தீய சக்திகள் அணுகாது என்றும், ஒரு சமயம் அத்தகைய சக்திகள் உடலை பிடித்திருந்தாலும் விலகிவிடும் என்றும் திருஞான சம்பந்தர் இந்த பாடலில் கூறுகின்றார். ஒருவாறு தன்னை தேற்றிக் கொண்டாலும் அச்சுத களப்பாளருக்கு ஒரு சிறிய வருத்தம் இருந்தது. தனக்கு மகப்பேறு இந்த பிறவியில் என்பதனை கூட பெரிய வருத்தமாக அவர் எடுத்துக்கொள்ளவில்லை. அம்மையின் ஞானப்பாலை உண்டு அருள்ஞானம் பெற்ற திருஞான சம்பந்தரின் வாக்கு பொய்த்து போவதற்கு தனது பழவினை காரணமாகிவிட்டதை நினைத்து அவர் மிகவும் வருந்துகின்றார். இவ்வாறு அவர் கருதியிலிருந்து நாம் திருஞான சம்பந்தருடைய தேவார பதிகங்களின் பலன்களை குறித்து அந்த காலத்தில் இருந்த நம்பிக்கையும் திருஞான சம்பந்தர் மீது களப்பாளருக்கு இருந்த மதிப்பையும் நாம் அறிந்து கொள்ளலாம். தனது வருத்தத்தின் காரணத்தை சொல்லி இறைவனிடம் முறையிட திருஞான சம்பந்தரின் வாக்கு மகிமையை காப்பாற்ற இறைவன் களப்பாளரின் பழவினையை களைகின்றார். அதன் விளைவாக அந்த தம்பதியருக்கு ஒரு ஆண்மகன் பிறக்கின்றார். அந்த மகன்தான் பின்னாளில் மெய்கண்டார் என்ற பெயருடன் விளங்கியவரும் சிவஞான போதம் எனும் சைவ சித்தாந்தத்தின் தலையான நூலை எழுதியவரும் ஆவார். சோமகுண்டத்திற்கு அருகில் மெய்கண்டார் சன்னதி உள்ளது. இந்த நிகழ்ச்சி பெருமான் தனது அடியாரின் புகழுக்கு பங்கம் வருவதை பொறுக்க முடியாதவராக இருப்பதை நாம் உணர்கின்றோம். இந்த தலத்தில் உள்ள மூன்று குளங்களிலும் நீராடி இறைவனை தொழும் அடியார்களின் தொல்வினைகள் முற்றுநீரும் அழிந்து விடுவோம் என்று திருஞான சம்பந்தர் கூறுவது அவர் வெண்காடு தலத்தின் மீது அருளிய வேறொரு பதிகத்தின் கடைக்காப்பு பாடலில் நமக்கு நினைவூட்டுகின்றது. கடைக்காப்பில் ஐயனை தொழுபவர்களின் அல்லலும் அருவினையும் அறுதல் திண்ணம் என்று உறுதி கூறுகின்றார். திருஞான சம்பந்தரின் இந்த உறுதிதான் சிவபெருமானின் மனத்தினை மாற்றி அச்சுத களப்பாளரின் பழவினையின் தீப்பயனை கருகச் செய்ததோ அருவினையை வெண்காட்டானை நோக்கிச் செய்யும் தொழுகை அறுத்துவிடும் என ஆணையிடும் சம்பந்தரின் வாக்கு எந்நாளும் பொய்க்காது என்பதனை மெய்கண்டாரின் பிறப்பு நிரூபித்துவிட்டது. அன்னையிடமிருந்து நேரடியாக ஞானப்பால் உண்ட திருஞான சம்பந்தர் மூன்று வயதில்தான் தேவார பாடல்களை பாடத் தொடங்கினார். ஆனால் திருஞான சம்பந்தரின் வாக்கு பொய்த்துவிடக்கூடாது என்ற நோக்கத்துடன் சிவபெருமான் அருளினால் அச்சுத களப்பாளருக்கு பிறந்த குழந்தை ஒன்றரை வயதிலேயே சிவஞான போதம் எனப்படும் அந்த செய்யுளின் பன்னெண்டு பாடல்களையும் இயற்றியதை நாம் நினைக்கும் பொழுது நமது உள்ளம் புலகாங்கிதம் அடைகின்றது. மேலும் தேவார பாடல்கள் அவை பாடப்பெற்ற காலத்தில் அதிசயங்கள் நிகழ்த்தியது மட்டுமின்றி என்றும் அதிசயங்கள் நிகழ்த்தவல்லவை என்பதையும் இந்த நிகழ்ச்சி உணர்த்துகின்றது என்று சொன்னால் மிகையாகாது. பேயடையா பிரிவெய்தும். அடியார் உடலில் ஏதேனும் பேய் அடைந்து அந்த அடியாரை துன்புறுத்துமானால் அத்தகைய அடியார்கள் திருவெண்காட்டு பெருமானை துதித்து பாடினால் அந்த பேய் அவர்களை விட்டு விலகிவிடும். மேலும் அத்தகைய அடியார்களை என்றும் பேய் அணுகவும் அணுகாது. இதனைத்தான் பேயடையா பிரிவெய்தும் என்ற தொடர் மூலம் திருஞான சம்பந்தர் நமக்கு விளக்குகின்றார். பிள்ளையோடு உள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர். அத்தகைய அடியார்கள் தங்களுக்கு மகப்பேறு வாய்க்கவில்லையே என்ற குறையுடன் இந்த பெருமானை தொழுது தனக்கு மகப்பேறு வேண்டும் என்ற விருப்பத்துடன் பெருமானை தொழுவார்களாயின் அவர்கள் நிச்சயமாக மகப்பேறு வரம் பெறுவார்கள். இதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம் என்று பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடு உள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டா என்றும் என்ற மூலம் தொடர் மூலம் திருஞான சம்பந்தர் குறிப்பிடுகின்றார். அடுத்து வரும் இரண்டு அடிகளும் நாம் சிந்திக்கத்தக்கவை. வே என தோள் உமை பங்கன். வே என்றால் மூங்கில் என்று பொருள். மூங்கிலை போன்று, அதாவது இரண்டு கணுக்களுக்கு இடையே இருக்கும் மூங்கில் எவ்வாறு அழகாக விளங்குகின்றதோ அத்தகைய அழகுடன் பொலியும் தோள்களை உடையவள் உமை அன்னை. வே என தோள் உமை என்று குறிப்பிடுகின்றார். வேயுறு தோழி என்று திருஞான சம்பந்தர் சொல்வதும் நமக்கு நினைவுக்கு வருகின்றது. வே என தோள் உமை பங்கன், மூங்கிலை போன்று அழகிய தோள்களை கொண்ட உமை அன்னையை தனது உடலின் ஒரு பங்காக ஏற்றுக்கொண்டுள்ள பெருமான் என்று குறிப்பிடுகின்றார். முதல் பாடலிலேயே பெண்காட்டும் உருவானும் என்று குறிப்பிட்ட திருஞான சம்பந்தர் மாதொருபாகனாக அப்பனை ஐயனை சி சித்தரிப்பதில் மிகுந்த விருப்பம் கொண்டு பல பாடல்களில் மீண்டும் மீண்டும் அந்த குறிப்பினை தருகின்றார். அதனைத்தான் நாம் இந்த பதிகத்தின் முதல் இரண்டு பாடல்களிலும் காண்கின்றோம். வேயன தோள் உமை பங்கன் அவன் வீட்டிலிருக்கும் வெண்காட்டு தலத்தின் முக்குள நீர். வேயன தோள் உமை பங்கன் வெண்காட்டு, அதாவது அத்தகைய பெருமான் மாதருபாகனாக திகழும் பெருமான் வீட்டிலிருந்து அருள் புரியும் அருள் பாலிக்கும் இந்த திருவெண்காட்டு தலத்தில் உள்ள முக்குள நீர் மூன்று குளங்களிலும் ஏற்கனவே நாம் பார்த்தோம். அந்த மூன்று குளங்கள் என்ன என்பதை சிலப்பதிகாரம் முதலிய நூல்கள் அவற்றை குறிப்பிடுகின்றன என்பதையும் நாம் சிந்தித்தோம். அத்தகைய மூன்று குளங்களிலும் தோய்வினையார், அதில் மூழ்கி குளிக்கும் செயலை செய்யும் அடியார்கள். முக்குள நீர் தோய்வினையார் அவர் தம்மை தோயாவாம் தீவினையே. முக்குள நீரில் குளித்து பின்னர் எழுந்து பெருமானை தொழுது வலம் வந்து பெருமானை புகழ்ந்து பாடும் அடியார்களை அந்த வினைகள் ஏதும் செய்யாது, அவர்கள் அவர்களை வினை வந்து அணுகாது என்று இங்கே குறிப்பிடுகின்றார். தோய்தல் என்றால் பீடித்தல் என்று பொருள் கொள்ள வேண்டும். வெண்காட்டு பெருமானை தியானம் செய்து இந்த பாடலை பாடும் அடியார்கள் பிள்ளை வரம் மட்டுமின்றி தாங்கள் நினைக்கும் வேறு பல கோரிக்கைகளும் நிறைவேற்றப் பெறுவார்கள் என்பதை உள்ள நினைவு என்ற தொடர் மூலம் திருஞானசம்பந்தர் உணர்த்துகின்றார். அத்தகைய அடியார்களை தீய சக்திகள் அணுகாது என்றும், ஒரு கால் ஏற்கனவே அணுகியிருந்தால் அவை விலகிவிடும் என்பதும் இந்த பாடல் மூலம் உணர்த்தப்படுகின்றது. பேயடைய பிரிவெய்தும் பிள்ளையினோடுள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டா ஒன்றும் வேயன தோள் உமை பங்கன் வெண்காட்டு முக்குள நீர் தோய்வினையார் அவர் தம்மை தோயாவாம் தீவினையே என்ற பாடலின் பொழிப்புரை. திருவெண்காடு தலத்தில் உள்ள மூன்று குளங்களிலும் நீராடி வெண்காட்டு பெருமானை தியானிக்கும் அடியார்களை பேய்கள் அணுகாது. ஒரு கால் ஏற்கனவே அணுகியிருந்தால் அவை அந்த அடியார்களை விட்டு நீங்கிவிடும். மேலும் அத்தகைய அடியார்கள் பிள்ளை வரம் பெறுவது மட்டுமன்றி தங்களது விருப்பங்கள் அனைத்தும் ஈடேறப் பெறுவார்கள். இதற்கு எந்த விதமான ஐயமும் எவரும் கொள்ள வேண்டாம். மூங்கில் போன்று அழகான தோள்களை உடைய உமை அன்னையை தனது உடலின் ஒரு பாகமாக கொண்டுள்ள இறைவன் உறையும் திருவெண்காடு தலத்தில் உள்ள மூன்று குளங்களிலும் தோய்ந்து நீராடும் அடியார்களை தீவினைகள் பீடிக்காமல் விட்டுவிடும். பதிகத்தின் மூன்றாவது பாடல். மண்ணோடு நீர் அனல் காலோடு ஆகாயம் மதியிரவி எண்ணில் வரும் ஈயமானன் இகபரமும் எண் திசையும் பெண்ணினூடான் பெருமையோடு சிறுமையுமாம் பேராளும் விண்ணவர்கோன் வழிபட வெண்காடிடமா விரும்பினனே. கால் காற்று, இரவி சூரியன், எண்ணில் எண்ணிக்கையில் அடங்காத உயிர்கள், அனைத்து உயிர்கள் என்று பொருள் கொள்வது பொருத்தம். ஈகம் இம்மை, பரம் மறுமை. மேற்கண்ட பாடலில் எஜமானன் என்ற வடமொழி சொல் இயமானன் என்று தமிழ்படுத்தப்பட்டுள்ளது. இங்கே ஆன்மா உயிர் என்ற பொருளில் வருகின்றது. ஐந்து பொறிகளுக்கும் உண்மையில் உயிர்தானே உண்மையான எஜமானன். ஐந்து பொறிகளும் உயிர் இணைந்துள்ள உடலுக்கு பெருமான் கொடுக்கப்பட்டுள்ளதன் நோக்கம் யாது? அந்த ஐந்து பொருள்களை தன்வசப்படுத்தி தான் விரும்பும் வழியில் செலுத்தி தான் அறிய வேண்டியவையெல்லாம் அறிந்து கொண்டு அந்த உயிர் மெய்ப்பொருளை நாட வேண்டும் என்பதுதான் இறைவனின் திருவுளக்கருத்து. அந்த நோக்கத்துடன் தான் அவன் அனைத்து உயிர்களும் பொருந்தியிருக்கும் உடல்களுக்கு ஐந்து புலன்களை அளிக்கின்றான். பஞ்சபூதங்களின் சேர்க்கையாக தன்மாத்திரைகளையும் அளிக்கின்றான். பஞ்சபூதங்களையும் அவன் அந்த உயிர்களுக்கு உதவி செய்யுமாறு படைத்துள்ளான். அத்தகைய உயிர் எஜமானனாக திகழ்ந்து பஞ்சபூதங்கள், தன்மாத்திரைகள், ஞானேந்திரியங்கள், கண்மேந்திரியங்கள் இவற்றை அனைத்தையும் அடக்கி தன்வசப்படுத்தி கொண்டு இறைவனை பற்றி தான் அறிந்து கொள்வதற்கு அவற்றை உபயோகிக்க வேண்டும். அதாவது அந்த உயிர் எஜமானனாக செயல்பட்டு ஒழுங்காக இந்த பலன்களை எல்லாம் அந்த பொருட்களிலிருந்து அடைய வேண்டும். அதைத்தான் இங்கே ஏமானன் என்று உயிரை குறிப்பிடுவதன் மூலம் திருஞானசம்பந்தர் உணர்த்துகின்றார். மாணிக்கவாசகரும் இதே பொருளில் ஏமானன் என்ற சொல்லை சிவபுராணத்தில் பயன்படுத்தியிருப்பதை நாம் காணலாம். வெய்யாய் தடியாய் ஏமானனாம் விமலா என்று கூறுகின்றார். உயிருடன் எப்போதும் ஆணவம் முதலான மலங்கள் பிணைந்துள்ளன. மேலும் உயிர் தன்னுடன் பிணைந்துள்ள வினைகளை முற்றிலும் கழித்து கொண்டு இறைவனிடம் சென்று சேர்ந்து என்றும் அழியாத பேரின்பத்தில் திளைக்க வேண்டும் என்றும் விரும்புகின்றது. இந்த விருப்பத்தை நிறைவேற்றி கொள்ளும் பொருட்டு உயிருக்கு உதவியாக இருப்பதற்கு இறைவன் ஐந்து அறிவுக்கருவிகள் ஞானேந்திரியங்கள் எனப்படும் கண், வாய், மூக்கு, செவி, உடல் அவற்றை கொடுக்கின்றான். செயல் கருவிகள் ஐந்தையும் கொடுக்கின்றான். கை, கால், நாக்கு, கருவாய், எருவாய் என்பன செயற்கருவிகள். இந்த கருவிகள் எல்லாம் தகுந்த முறையில் பயன்படுத்தி தனது நோக்கத்தினை உயிர் அடைய வேண்டும்.
அதற்கு அந்த கருவிகளை அடக்கி ஆட்கொண்டால்தான் முடியும் என்பதை உணர்த்தவே தான் உயிரினை எஜமானன் என்று குறிப்பிடுகின்றனர். ஆனால் நமது வாழ்க்கையில் நடப்பது என்ன என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்கலாம். உயிருக்கு உதவியாக இருக்க வேண்டிய ஐந்து புலன்களும் உயிரினை தமது வழியில் இழுத்துச் சென்று தங்களது விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்கின்றன. உயிர் தான் எஜமானனாக இருந்து புலன்களை கட்டுப்படுத்தி புலன்களை பயன்படுத்தி கொண்டு தனது மெய்ஞானத்தை வளர்த்து கொள்வதற்கு பதிலாக புலன்கள் உயிர்க்கு எஜமானன் போன்று நடந்து கொண்டு உயிரினை தங்கள் விருப்பத்திற்கு இழுத்துச் செல்லும் அவல நிலையினை நாம் காண்கின்றோம். இந்த நிலையினை நாம் மாற்ற வேண்டிய அவசியத்தை ஏமானன் என்ற சொல் நமக்கு உணர்த்துகின்றது. இந்த பாடலில் இறைவன் அட்டமூர்த்தியாக இருக்கும் தன்மையும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்பர் பெருமானும் சிவபெருமான் அட்டமூர்த்தியாகி நிற்கும் தன்மையை நின்ற திருத்தாண்டகத்தின் முதல் பாடலில் குறிப்பிடும்போது ஏமானன் என்ற சொல்லை ஆன்மாவை குறிக்க பயன்படுத்துவதை நாம் உணரலாம். இரு நில தீயாகி நீரும் ஆகி இயமானனாய் எரியும் காற்றும் ஆகி அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்ட மூர்த்தியாகி பெருநிலமும் குற்றமும் பெண்ணும் ஆணும் பிறருருவும் தம்மோருவும் தாமேயாகி நெருநலையாய் இன்றாகி நாளையாகி நிமிர்ப்பும் சடையடிகள் நின்றவாறே. அட்டமூர்த்தங்கள் என்று சொல்லப்படும் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், சூரியன், சந்திரன் மற்றும் ஆன்மா ஆகிய எட்டு பொருட்களிலும் சிவபெருமான் கலந்து நிற்கின்றான் என்பதை இந்த பாடல் நமக்கு உணர்த்துகின்றது. மண்ணோடு நீர் அனல் காலோடு ஆகாயம். மண் நிலத்தை குறிப்பிடுகின்றது. நீர் அனல் என்ற பொருளை நாம் அனைவரும் அறிவோம். கால் என்றால் காற்று என்று பொருள். ஆகாயம் வானவெளி. இவ்வாறு பஞ்சபூதங்களையும் குறிப்பிடும் திருஞானசம்பந்தர் மதி, இரவி என்று சந்திரன் மற்றும் சூரியனையும் குறிப்பிடுகின்றார். எண்ணில் வரும் ஏமானன். இவைகளையெல்லாம் சேர்ந்த கலவையாக, பஞ்சபூதங்களின் கலவையாக வருகின்ற உடலையும் உடலில் இருக்கும் ஆன்மாவையும் ஏமானன் என்ற சொல் மூலம் திருஞானசம்பந்தர் உணர்த்துகின்றார் என்பதை நாம் ஏற்கனவே சிந்தித்தோம். இகபரமும் எண் திசையும்.
நாம் இகம் என்றால் இம்மை என்று பொருள், பரம் என்றால் மறுமை என்று பொருள். இம்மையிலும் மறுமையிலும் நாம் அடைய இருக்கும் பலன்களாகவும் இறைவன் தான் இருக்கின்றான். அட்டமூர்த்தியாக திகழ்ந்து அனைத்து பொருட்களையும் இயக்கும் இறைவன் உயிர் செய்கின்ற அனைத்து செயல்களுக்கும் பயனளிப்பவனாக, இகத்திலும் பரத்திலும் பயனளிப்பவனாக இருக்கின்றான் என்பதை இங்கே உணர்த்துகின்றார். அவன் எண் திசையாக இருக்கின்றான் என்று கூறுகின்றார். இக பரமும் எண் திசையும், அதாவது உலகின் அனைத்து இடங்களிலும் வியாபியாக வியாபித்து இருக்கின்றான். சர்வ வியாபி என்று இறைவனை சொல்வார்கள். அவன் இல்லாத இடமே இல்லை. அத்தகைய பெருமான் பெண்ணினோடு ஆண் ஆக இருக்கின்றான். மாதுருபாகனாக பெருமான் இருக்கின்றான் என்று முதல் பாடலில் பெண்காட்டும் உருவானும் என்று சொல்லி மகிழ்ச்சியடைந்த திருஞானசம்பந்தர் இரண்டாவது பாடலில் வேயன தோள் உமை பங்கன் என்று குறிப்பிட்டதையும் நாம் சிந்தித்தோம். இந்த பாடலில் பெண்ணினோடு ஆண் என்று பெருமான் மாதருபாகனாக இருக்கும் தன்மையை குறிப்பிடுகின்றார். அவன் பெருமையோடு சிறுமையுமாம் பேராளன் என்று கூறுகின்றார். பெருமை என்றால் இங்கே மிகவும் பெரிய பொருள் என்று பொருள் கொள்ள வேண்டும். சிறுமை என்றால் மிகவும் நுண்ணிய பொருள் என்று பொருள் கொள்ள வேண்டும். அதாவது அணுவிலும் சிறியவனாக அணுவுடன் கலந்து பெருமான் இருக்கும் தன்மையும் மிக பெரிய பொருட்களிலும் அவன் கலந்து இருக்கும் தன்மையையும் உணர்த்துகின்றது என்று பொருள் கொள்ளலாம். அதைவிட மற்றொரு பொருள் மிகவும் பொருத்தம். அனைத்து பெரிய பொருட்களுக்கும் பெரியவனாக இருப்பவன் பெருமான் என்றும், அனைத்து சிறிய நுண்ணிய பொருட்களுக்கும் நுண்ணியவனாகவும் பெருமான் இருக்கின்றான் என்று பொருள் கொள்வது மிகவும் சிறப்பு. அனைத்து பொருட்களிலும் பெரியவனாகவும் மிகவும் நுண்ணியனாகவும் இருக்கின்ற பெருமான் பேராளன், பெரிய புகழுக்கு உடையவனாக விளங்குகின்றான். அவனை விண்ணவர் கோன் வழிபடுகின்றான். இந்திரன் வழிபடும் வண்ணம் அவன் வெண்காட்டினை தான் உறையும் இடமாக தேர்ந்தெடுத்து கொண்டு உரைகின்றான் என்று திருஞானசம்பந்தர் இந்த பாடலில் கூறுகின்றார். பாடலின் பொழிப்புரை: நிலம், நீர், தீ, காற்று மற்றும் ஆகாயம் ஆகிய ஐந்து பூதங்கள், சூரியன், சந்திரன் மற்றும் அனைத்து உயிர்களிலும் எட்டு மூர்த்தங்களாக இறைவன் நிறைந்து உள்ளான். உயிரால் இம்மையில் அடையும் பயன்களாகவும் மறுமையில் அடைய இருக்கும் பலன்களாகவும் உள்ள இறைவன் உலகின் அனைத்து இடங்களிலும் நிறைந்துள்ளான். அங்கிங்கென்னாதபடி நீக்கமர இறைவன் நிறைந்திருக்கும் தன்மை உணர்த்தப்படுகின்றது. தனது உடலின் ஒரு பாகத்தில் தேவியையும் விட்டுக்கொண்டிருப்பதால் ஆண் உருவத்தில் பெண் உருவமும் கலந்தவனாக உள்ளவன் இறைவன். அவன் பெரிய பொருட்களை விடவும் பெரியவனாகவும் சிறிய நுண்ணிய பொருட்களை விடவும் நுண்ணியவனாகவும் இருக்கின்றான். அவன் பெரும் புகழினை உடையவனாவான். அத்தகைய பெருமான் இந்திரன் தன்னை வழிபடும் வண்ணமாக திருவெண்காடு தலத்தில் உரைகின்றான் என்பதே இந்த பாடலின் பொழிப்புரை.
பதிகத்தின் இரண்டாவது மற்றும் மூன்றாவது பாடல்களை சிந்தித்த நாம் பதிகத்தின் எஞ்சிய பாடல்களை அடுத்து வரும் பதிவுகளில் சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன். திருச்சிற்றம்பலம்.